Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்போ துலாம் ராசிக்காக வந்திருக்கோம். இன்று வந்து துலாம் ராசியை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்க வந்து வியாபார நுணுக்கம் உள்ளவங்க. எந்நேரமும் வந்து வியாபாரம், பணம் சம்பாதிக்கணும், அந்த மோட்டிவ்ஸ் தான் அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணம், சுற்றுப்பயணம், இதில் வந்து நாட்டம் அதிகமாக உள்ளவங்கன்னு சொல்லலாம். அவங்க யாரையுமே எடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். அதனால் வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து பொ பொதுவான கருத்து படி பார்த்திங்கன்னா பயணம் பண்ணிகிட்டே இருக்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவங்க. ஆடம்பரமான வாழ்க்கை அவங்க இயற்கையாகவே அமையும். அவங்களுக்கு ஆடம்பரமாக இருப்பாங்க. அப்புறம் ஜாலியாக இருக்கணும். அப்புறம் வந்து இப்போ டூர் போகணும், லக்ஸரியான கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், வீடு நம்ம நல்லா இருக்கணும், இதெல்லாம் வந்து ல அதிகமாக லைக் பண்ணுறவங்க துலாம் ராசிக்காரங்க. அதே போல் துலாம் ராசிக்காரங்களை வந்து இப்போ இயற்கையாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துல வராரு, சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வராங்க. ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் இருந்தால் ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்படி தடைப்பட்டு தான் வரும். காதல் வந்து பிரச்சனைக்கு உண்டாகும். காதல் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். காதலில் வந்து ரொம்பவும் அட்வான்ஸாக போனீங்கன்னா அது கொஞ்சம் மைனஸ் ஆகும் ராகு இருக்கிறதுனால. அதுக்கு அப்போ அதே போல் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உடலில் வந்து நரம்பு பிரச்சனைகள், கை கால் வலி பிரச்சனைகள், மூட்டு வலி பிரச்சனைகள், வயிறு பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்காருக்கு இருக்கும். துலாம் ராசி துலாம் ராசியில் பொதுவாக பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு பிரச்சனைகள் இருக்கும் அவங்களுக்கு. அந்த குடும்பத்தில் யாராவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபார்சனாக இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து அதில் நடந்திருக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரங்க அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாத தீர்த்தம் ஏதாவது வச்சுருப்பாங்க. கோயில் தீர்த்தம், அது பழைய தீர்த்தம் எதனா இருக்கும், பொதுவாகவே இருக்கும் அவங்கக்கிட்ட. துலாம் வந்து வருமானம் ஒன்பதாம் இடத்துல வருது. அவருடைய பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அது வந்து வந்துடும், கிடச்சிரும். பூர்வீக சொத்து பிர யாருக்காவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த சுமூகமாக அந்த பிரச்சனை முடியும். அதுக்கப்புறம் சொத்து வாங்குவாங்க. சொத்துக்கள் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு தேடி கிடைக்கக்கூடிய இடமா இடமா இருக்கட்டும், சொத்துவாக இருக்கட்டும், வண்டி வாகனம், இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இவங்களுக்கு அமையக்கூடிய காலம் இதெல்லாம். இப்போ வர்றது மே மாதத்தில் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மே மாதத்தில் வந்து அவங்க முயற்சி செய்தாங்கன்னா அதை பற்றியான விருப்பம்லாம் கிடைக்கும். தந்தைக்கும் பண வரவு, தந்தைக்கும் வந்து லாபம் கிடைக்கும். ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு குரு வரத்து குழந்தை பாக்கியத்தில் தடையில்லாமல் இருக்கும். குழந்தை பாக்கியம் பிரச்சனை இருக்காது. அதாவது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை பிரச்சனை ஏற்கனவே இருந்திருந்தாலும் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்கனவே பிரிவினை, சில பேர் பிரிவினையாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய அந்த வாய்ப்பெல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு பெர்சன்டேஜ் இப்போ இது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதே போல் குரு பலன் வந்துடுச்சு. குரு பலன் வந்து இப்போ பொதுவாக வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து குரு பலன் வந்தனா குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள், சுப விஷேகம் எல்லாமே நீங்கள் இப்போ நல்லா ஈஸியாகவும் நல்லா ஒரு சுபமாக முடியும். சொந்த பந்தங்களுக்குள்ளே பிரிவினை இருந்திருந்தால் கூட அது ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது இந்த வருடத்தில். அது கூட மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மே மாதத்துக்கு பிறகு அதெல்லாம் ப பண்ணிக்கலாம். அந்த நாட்டம் இருக்குது. ஒன்பதாம் இடம்ன்றது குரு பகவான் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காரதுனால உங்களுக்கு அது வீடு கட்டலாம். வீடு கட்டி உங்களுக்கு வந்து குடுத்தனம் போகலாம். காது குத்தல் நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், திருமணமே சில பேருக்கு கல்யாணமே ரொம்ப காலமாக இழுத்துட்டு போகிறது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொது பலன் கருத்து தான். இது வந்து ஜனன ஜாதகத்தில் சாதகமாக குரு பார்வை எல்லாமே கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா விசேஷமாக இருக்கும். இப்போவே உங்களுக்கு வந்து குரு வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, லக்னத்தையும் பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு. அதனால் உடல் உடலில் ஏதாவது பாதிப்போ இல்லை பிரச்சனையோ இருந்தால் கூட அதெல்லாம் கூட சரியாயிடும். உங்களுடைய உடம்புல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குரு பார்வை வேறு இருக்குது. அதே போல் குரு மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. சகோதரன் ஒற்றுமை கிடைக்கும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். தங்கம் சேரும். வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கான எல்லா விதமான ரூட்டு தகுதி எல்லாமே இருக்குது. ஐந்தாம் இடம் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கும். பங்காளிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பங்காளிங்க பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் இழுபறி இருக்கும். ஏன்னா ராகு ராகு அங்கே இருக்குது. கேது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கார். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் கேது இருக்குது. ரொம்ப விசேஷம்தான். லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரனுடைய அந்த ஒற்றுமையும் கிடைக்கும். சில நேரத்தில் சில பே சில வீட்டுங்களில் மட்டும் மூத்த சகோதரனுடைய அந்த வாக்குவாதங்கள், ஒற்றுமை இல்லாத தனம் அதெல்லாம் இருக்கும். ஆக மொத்தம் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு கூட சொல்லலாம். குரு பகவானுடைய குரு பலம் இருந்தனால இவங்க வந்து ஆரோக்கியமான உடல்நிலை இருக்கும். சிறு சிறு நரம்பு பிரச்சனையாக இருந்தால் கூட எல்லாமே சரியாயிடும், அந்த பாதிப்பு இருக்காது. அதுக்காக வந்து குரு பலன் வந்து வந்ததுனால நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி வேணாலும் தாராளமாக பண்ணலாம். எந்த இதில் வேணாலும் இறங்கி பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் பரிகாரமாக என்ன, உங்களுக்கு ராசிக்கு எதனா பரிகாரமாக என்ன தேவைப்படுதுன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதே போல் குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. குழந்தை பா குழந்தைக்காக சில பேர் வந்து டிலே பண்ணியிருப்பாங்க, அந்த டெஸ்ட் பேபி ட்ரை பண்ணியிருப்பாங்க. எந்த பிரச்சனை எந்த எந்த விஷயத்துக்காக நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்தீங்களோ அதெல்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம், ஆரம்பிக்கலாம். அந்த மே மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இயற்கையாகவே நல்லா அமையும். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தார் குரு. எட்டாம் இடத்துல இருந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் தடை வந்திருக்கும், குழந்தைங்களால பிரச்சனை வந்திருக்கும். இப்போ குழந்தைங்களால உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, நல்லா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, குழந்தைங்களால உங்களுக்கு வந்து ஆதாயம் இருக்குது. நல்ல ஒரு வரப்பிரசாதமான நேரம்னு சொல்லலாம். இந்த காலம் நல்லாயிருக்கும். அது இயற்கையாகவே நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிதேவதை பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கராழ்வார் பண்ணலாம், சக்கர தாழ்வார் அவரை நீங்கள் வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபட்டால் நல்லது. விசாக நட்சத்திரம் வந்து முருகப்பெருமானை வழிபடலாம். இது இந்த காலகட்டத்தில் எதனா வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும். அதே நேரத்தில் ராகுக்கு வந்து விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் ராகுக்கு வலது பக்கமாக ஏழு ஏழு புறமும் இடது பக்கமாக ரெண்டு ரெண்டு ட்ரிப்பும் நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுடைய குறைகள்லாம் நிவர்த்தி ஆகும், பங்காளிங்க பிரச்சனைகள்லாம் கூட சால்வ் ஆகும். அதனால் வந்து இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல காலமே சொல்லலாம் உங்களுக்கெல்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.